நம்ம விஜய், மல்லி, அது மட்டும் இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா வெண்பா மூணு பேருமே இங்க எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்காங்க அப்படின்றத வாட்ச் பண்றதுக்காக வந்திருக்காங்க. அதாவது இங்க மட்டும் பாசிட்டிவா இல்லாம நெகட்டிவா ரிப்போர்ட் கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பா என்ன நடக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த இந்த ராஜேஸ்வரி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதாவது யார் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பெட்டிஷன் போட்டிருக்காங்களோ அவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அதாவது அவங்களோட கஸ்டடிக்கு வெண்பா வந்து பார்த்தீங்கன்னா போயிடுவாங்க, அதாவது குழந்தை வந்து போயிடும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது கோர்ட்டுக்கு வேற ஆப்ஷன் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லி இப்போ மல்லி மட்டும் இங்க இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயமும் மல்லியை இந்த வீட்டை விட்டு துரத்திட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயமும் அவங்களுக்கு தெரிய வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா இது எவ்வளவு பெரிய இஷ்யூவா மாறும் அப்படின்றது யாருக்குமே தெரியாது. ஆனா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க போறாங்க. அதே மாதிரி நம்ம விஜய் இருந்துட்டு இந்த ராஜேஸ்வரி கிட்டயும் ரஞ்சிதா கிட்டயும், அதாவது ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரி வந்துட்டு இப்போ கிச்சனுக்குள்ள போய் பயங்கரமா கதறி அழுதுட்டு இருக்காங்க. அதாவது என்னடா அது இப்பதான் இவளை வந்து விரட்டணும், அதுக்குள்ள இவ்வளவு பெரிய விஷயம் வந்துருச்சு, கண்டிப்பா விஜய் இருந்துட்டு மல்லியை கூட்டிட்டு வந்து தீரணும்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவானே, இதுக்கு என்னடா வழி பண்றது, எதிரா வழி பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம திரு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்ம விஜயும் இருந்துட்டு நேரா போய் நம்ம ராஜேஸ்வரி கிட்ட, அக்கா இங்க பாருக்கா, இனிமே வந்து பார்த்தீங்கன்னா வேற வழியே கிடையாது, மல்லியை அதாவது வெண்பா நமக்கு வேணும் அப்படின்னா மல்லியை மறுபடியும் இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தா மட்டும்தான் உண்டு, இல்லை அப்படின்னா அது எவ்வளவு பெரிய தப்பாகும் அப்படின்றது எல்லாமே தெரியும் இல்லையா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிட்டு வந்து தான் தீருவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம விஜய் வந்து கிளம்பி போறாரு. இவரு கிளம்பி போறது எல்லாமே ஓகே தான். ஆனா இந்த வீட்டுல இப்போ அந்த மேடம் இருக்கிற வரைக்கும் எல்லாருமே ஹாப்பியா தான் இருந்தாகணும். ஒரு பக்கம் நம்ம விஜய் இருந்துட்டு மல்லியை கொஞ்சம் தான் ஆகணும், அதே மாதிரி வெண்பா கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி எந்த அளவுக்கு அந்யோன்யமா இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு இல்லையா. அதாவது எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லிட்டு அது ஓகே, வெண்பாவும் மல்லியும் சந்தோஷமா இருந்துப்பாங்க. ஆனா விஜயும் வந்து பார்த்தீங்கன்னா இதுல ஹாப்பியா இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயமும் கான்செப்டும் இருக்கிறதுனால இங்க நம்ம விஜய் இருந்துட்டு மல்லியை தூக்கி வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாட கொண்டாட ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே பார்த்து இங்க நடக்கிறது எல்லாத்தையுமே ஒரு ரெஃபரன்ஸ்க்காக வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து அதாவது அந்த மேடம் வந்துட்டு வீடியோவும் எடுத்து வச்சுக்க போறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இவங்க சந்தோஷமா தான் இருக்காங்க, வெண்பாவுக்கு இந்த வீட்டுல எந்த ஒரு குறையுமே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்ல வந்து சப்மிட் பண்ணணும். அதுக்காக தான் இந்த ஒரு விஷயம்லாம் போய்கிட்டு இருக்கு. அடுத்ததா என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா விஜய் இருந்துட்டு இப்படி சொன்ன உடனே ராஜேஸ்வரிக்கு சரியான ஷாக்கு. அது மட்டும் இல்லாம தடுக்கவும் முடியாது, ஏன்னா தடுத்தா எவ்வளவு பெரிய பிரச்சனை நடக்கும் அப்படின்றது தெரியும். விஜய்க்கு உயிரே வெண்பா தான் அப்படின்னும் போது இங்க எல்லாத்தையுமே யோசிச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு எல்லாத்தையுமே முடிவு எடுத்துட்டு இருக்காங்க. அடுத்ததா என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா விஜய் இருந்துட்டு மல்லிக்கு ஃபோன் பண்றாங்க. மல்லி போனை எடுத்து பேசினா ஓகே, பிரச்சனை கிடையாது. ஆனா மல்லி எங்க இருக்காங்க என்ன ஏது அப்படின்றது நம்ம அன்னபூர்ணிக்கு நல்லாவே தெரியும். கண்டிப்பா அன்னபூர்ணியோட வீட்டுல தான் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம வெண் மல்லியை பாக்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் கிளம்பி போயிட்டு மல்லி கிட்ட மன்னிப்புலாம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டு அங்கிருந்து கூட்டிட்டும் வந்துட்டாரு. இங்க வந்ததுக்கு அப்புறமா எங்க போயிருந்தாங்க என்ன ஏது அப்படின்றது தெரியக்கூடாது இல்லையா. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வெளியூர் போயிருந்தாங்க, அதாவது அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருந்தாங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சமாளிச்சு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள வந்து சேர்த்துடுறாங்க. அது மட்டும் இல்லாம மல்லி வந்துட்டு முடியவே முடியாது அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா வெண்பாவுக்காக இந்த ஒரு விஷயத்தை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். என்னதான் விஜய் மேல கோவம் இருந்தாலும் சரி, இந்த குடும்பத்துல மத்தவங்க மேல கோவம் இருந்தாலும் சரி, வெண்பாவுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி எல்லாத்தையுமே பண்ணுவாங்க அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்பவும் நடந்துச்சு. அந்த அளவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம நார்மலா வந்து பார்த்தீங்கன்னா சுமூகமா முடிஞ்சுச்சு. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியும் வெண்பாவும் சந்தோஷமா இருக்கிறத பார்த்து அந்த மேடமே வந்து பார்த்தீங்கன்னா கண் வைக்கிறாங்க. இவ்வளோ ஹாப்பியா இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்ததுக்கு அப்புறமா தான் தெரியுது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிட்டு இருந்துட்டு இருக்காங்க. சரி, இப்பெல்லாம் போயிட்டு இருக்கும்போது அடுத்ததா என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் நம்ம விஜய் இருந்துட்டு மல்லி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லவளா தான் தெரியுறா, ஆனா எதுக்காக இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மல்லி எந்த ஒரு தப்புமே செய்யல அப்படின்ற ஒரு விஷயத்தை இவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, அதாவது நம்ம விஜய் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா அந்த அளவுக்கு மிகப்பெரிய பிரச்சனைகள் எதுவுமே இல்லை. ஆனா அது வந்து பார்த்தீங்கன்னா இங்க வந்து அவர் தெரிஞ்சுக்காம புரிஞ்சுக்காம அடிக்கடி இவங்க போடுற பழியில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருந்துட்டு மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா சந்தேகப்படுறது இதெல்லாம் தான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய விஷயமா போயிட்டு இருந்துச்சு. ஆனா இப்போதைக்கு நம்ம மல்லி தான் நம்ம விஜயோட கொலசாமி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வெண்பாவை மீட்டு கொடுக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ல இருக்காங்க. இந்த கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா வேற மாதிரி மாறிச்சு அப்படின்னா கடைசியில வெண்பா தன்னோட கையை விட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு நல்லாவே தெரியும். அதனால நம்ம மல்லியை இங்க ரொம்ப கேர் எடுத்து தான் நம்ம விஜய் பார்த்துக்கிட்டாகணும். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.